இந்திய ஆஃப் ஸ்பின்னர் RAVICHANDRAN ASHWIN ரிங்கு சிங்கிற்கு பாராட்டு மழை பொழிந்துள்ளார். அஸ்வின் என்ன சொல்லியிருக்கிறார் வாங்க பார்க்கலாம். ரிங்கு சிங்கு சவாலான சூழ்நிலைகளில் அவர் பேட்டிங் காரணமாக அவரை இடது கை தோனி என்று முத்திரை குத்தினார். புகழ்பெற்ற தோனியுடன் நேரடி ஒப்பீடு இல்லை என்றாலும் ரிங்கு தனது அமைதியான நடத்தைக்காக பாராட்டுகளை பெற்றுள்ளார் என்று அஸ்வின் தெளிவுபடுத்தினார். ஒரு சிறப்பான IPL 2023 சீசனை தொடர்ந்து ரிங்கு போட்டிகளை முடிப்பதில் தனது திறமைகளை வெளிப்படுத்தியதால் இந்தியாவின் T20 அணியில் இடம் பெற்றார். பெங்களூருவில் ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான மூன்றாவது T20 போட்டியில் அவர் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். அங்கு அவர் 39 பந்துகளில் ஆட்டமிழக்காமல் 69 ரன்கள் எடுத்தார். இந்திய அணி 4 விக்கெட்டுக்கு 22 ரன்கள் என்ற ஆபத்தான நிலையில் இருந்தபோது ரோஹித் சர்மாவுடன் இணைந்து ரிங்கு சிங் இந்தியாவை மீட்டார். கேப்டன் ரோஹித் சர்மாவுடன் இணைந்து உத்தரப்பிரதேச வீரர் ஆன ரிங்கு சிங்கு ஆட்டமிழக்காமல் 190 ரன்கள் பார்ட்னர்ஷிப்பில் பங்களித்தார். ஐந்தாவது விக்கெட்டுக்காக மற்றும் சர்வதேச அரங்கில் தனது தாக்கத்தை உறுதிப்படுத்தினார்.
அவரை நான் இடது கை பழக்கம் கொண்ட தோனி என்று அழைப்பேன். தோனி மிகவும் பெரியவர் என்பதால் அவரை இன்னும் தோனியுடன் ஒப்பிட முடியாது. ஆனால் அவர் கொண்டு வரும் அமைதியை பற்றி நான் பேசுகிறேன். அவர் தொடர்ந்து உத்தரப்பிரதேச அணிக்காக ரன்களை குவித்து இந்திய அணிக்குள் நுழைந்தார். அவர் பல ஆண்டுகளாக KKR பெஞ்சில் இருந்தார். அவர் KKRஇல் இருந்தபோது பயிற்சியில் பேட்டிங் செய்ய வாய்ப்பு கிடைக்காவிட்டாலும் த்ரோ டவுன்களில் அடித்த அனைத்து பந்துகளையும் சேகரித்து பந்து வீச்சாளரிடம் திருப்பிக் கொடுத்தார் என்று மக்கள் என்னிடம் கூறுவார்கள் என்று RAVICHANDRAN ASHWIN கூறியுள்ளார்.
அப்போதிருந்து அவர் நீண்ட காலமாக KKR உரிமையாளருடன் இருந்தார். ரிங்கு சிங்கு கடின உழைப்பை செலுத்தினார் மற்றும் ஒரு தந்திரமான சூழ்நிலையிலிருந்து இந்திய அணிக்கு வருவதற்கு அதிரடியாக இன்னிங்ஸை முடிக்க அவர் எப்போதும் தயாராக இருக்கிறார் என்பதை காட்டினார். இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்தாலும் அல்லது சேசிங் செய்தாலும் அமைதி மாறாது. இன்னிங்ஸின் பின் இறுதியில் அவரது அமைதியானது ஒரு போனஸ் என்று மேலும் அவரை RAVICHANDRAN ASHWIN பாராட்டியுள்ளார்.
ரிங்கு சிங்கு பற்றி சில குறிப்புகள் உங்களுக்காக.
ஆகஸ்ட் 2023இல் அயர்லாந்திற்கு எதிராக அறிமுகமானார். 26 வயதான அவர் T20 போட்டிகளில் வேகமாக முத்திரை பதித்தார். 11 இன்னிங்ஸ்களில் 89 என்ற குறிப்பிடத்தக்க சராசரி மற்றும் 176 ஸ்டிரைக் ரேட்டில் 356 ரன்களுடன் இடது கை ஆட்டக்காரரான அவர் அற்புதமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். சமீபத்திய ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக ஆட்டமிழக்காமல் 69 ரன்கள் மற்றும் கடந்த டிசம்பரில் கெபர்ஹாவில் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக 39 பந்துகளில் ஆட்டமிழக்காமல் 68 ரன்கள் எடுத்தது உட்பட 2 அரைசதங்கள் அவரது நட்சத்திர புள்ளிவிவரங்களுடன் உள்ளன. நன்றி, வணக்கம்.